குடியாத்தம் அடுத்த தாளையாத்தம் ஊராட்சியில் உள்ள வைரம் நகரில் புதிதாக வரவுள்ள அரசு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த தாளையாத்தம் ஊராட்சிக்கு உட்பட்ட வைரம் நகரில் புதிதாக அரசு மதுபான கடை அமைய உள்ளதாக கூறப்பட்டது. இப்பகுதி பிரதான சாலையாகும். மேலும் அவ்வழியாக இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட குக்கிராமங்களுக்கு இணைப்பு சாலையாகவும் இவ்வழியில் பள்ளி கல்லூரி மாணவிகள், தொழிற்சாலைகளுக்கு செல்லும் பெண்கள் உள்ளிட்டவை இச்சாலையின் பயன்படுத்த வந்த நிலையில் அரசு மதுபான கடை ஏற்கனவே ஒன்று உள்ளதால் குடிமகன்கள் குடித்துவிட்டு அட்டூழியத்தில் ஈடுபடுவதோடு நாள்தோறும் சண்டையில் ஈடுபடுவதால் பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் அதே பகுதியில் மற்றொரு மதுபான கடை அமைய உள்ளதாக தகவல் பரவியது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், பெண்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தகவல் அறிந்து வந்த குடியாத்தம் போலீசார் விரைந்து வந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் குடியாத்தம் மேலாத்தூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நம்மளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்கண்ணா. நம்ம ஏன்னா கடைக்கு போக போறோம்? ஆட்டோ ஃபோன் பண்ணி
போராடுவோம், போராடுவோம்.
நத்த நத்த ரோட்ல வா.
ஒயின் ஷாப் வர வேணாம்னு போராடுவோம்.
வாயே, அப்படியே அப்படியே வா உள்ள அந்த இது
ஏற்கனவே ஒரு ஒயின் ஷாப் இருக்கு, அதனால ரொம்ப பிரச்சனை எங்களுக்கு. திருப்பியே இந்த முடிக்கு போக முடியல, வர முடியல. எல்லாம் ரோட்லயே அராஜகம் பண்றாங்க குடிச்சிட்டு.
அதனால எனக்கு ஒயின் ஷாப் எல்லாம் அந்த இடத்துல வரக்கூடாது. நாங்கெல்லாம் நம்ம வேலைக்கு வந்து நிற்கிறோம் சார். அதனால ஒரு என்ன பண்ணி ஒரு அனுகூலம் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ ஒரு ரெண்டு வருஷமா எல்லாம் மறிச்சு திருப்பி ஆரம்பிச்சிட்டு சார்.
வில்லேஜ்ல போடுறாங்க.
இந்த இடத்துல நாங்கள் வயசு பசங்க எல்லாம் வேலைக்கு வந்து இருக்கிறோம். அதனால ஃபஸ்ட்டில் பா பாட்டிலுங்களை உடச்சி சண்டை போட்டு எங்கள் ஆஃபீஸ் ஆண்டே வாந்தி எடுத்துன்னு பாட்டிலுங்களை உடச்சி நாசனம் பண்ணிட்டாங்க அந்த இடத்த. ஏற்கனவே இந்த மாதிரி தான் பிரச்சனை பண்ணி அந்த பக்கம் நாங்கள் கலாட்டா பண்ணோம். இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது கொள்ளக்கூடாதுன்னு மூடிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு மூடினாங்க.
உள்ள வர வேணாம் என்று போராடுவோம். ஏற்கனவே ஒரு ஒயின் ஷாப் இருக்கிறதுனால இது ஒயின்
பொம்பளைங்க பொட்டை பசங்க எல்லாம் செய்கிறோம்.